إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. என் பெயர் அஸ்வத் இப்னு ஏஜாஸ். நான் சவுதி அரேபியாவில் இஸ்லாமிய கல்வி பயின்ற மாணவன். தற்போது கனடாவில் வசித்து வருகின்றேன். குர்ஆன், ஹதீஸ் மற்றும் அறிஞர்களாகிய ஷேக் உத்தைமீன், ஷேக் சுயூத்தி, ஷேக் இப்னு தைமியா போன்ற இஸ்லாமிய அறிஞர்களின் நம்பகமான ஆதாரங்களின் அடிப்படையில் உரை தொடரை நான் ஆரம்பித்துள்ளேன். இந்த தொடர் பர்சக்கில் மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை, நியாய தீர்ப்பு நாளின் அடையாளங்கள், நியாய தீர்ப்பு நாள், சொர்க்கம் மற்றும் நரகம் ஆகியவற்றை பற்றி பேசுவோம். இந்த பணிக்கு நிறைய ஆய்வுகள் மேற்கொள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டு மக்கள் இந்த அறிவினால் பயனடைந்து அல்லாஹ்வின் நேர்வழியை பின்பற்றி உங்கள் சக முஸ்லிம்களுக்கு இஸ்லாம் மற்றும் அது தொடர்பான தலைப்புகளை பற்றி கற்பிப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இப்போது நாம் ஹயாத்துல் Barzakh பற்றிய புதிய தொடரை ஆரம்பிக்கின்றோம். இது சொர்க்கத்தையும் நரகத்தையும் அறிந்து கொள்வதற்கான ஒரு முன்னோடியாகும். அல்லாஹ் நமக்கு சொர்க்கம் வழங்கி ஜஹன்னமிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. நாம் நியாய தீர்ப்பு நாளின் அறிவியல் முதல் உண்மையான கியாமத் வரை படிப்படியாகச் சொல்லுவோம். இவற்றுக்கு இடையில் உள்ள காலப்பகுதிதான் பர்சக்கின் வாழ்வு என்று அழைக்கப்படுகிறது. பர்சக்கின் பொருள் என்ன? Barzakh என்ற சொல் குர்ஆனில் பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு அரபு வார்த்தை. இதன் பொருள் தடை அல்லது மத்தியில் இருப்பது, இரண்டு விஷயங்களுக்கு இடையில் இருப்பது என்று அர்த்தம். அல்லாஹ் அஸ்ஸவஜல் பர்சக்கை பௌதீக மற்றும் மெட்டாபிசிக்கல் பொருளில் பயன்படுத்துகிறான். முதலாவதாக பௌதீக Barzakh. பௌதீக பர்சக்கை பொறுத்தவரை சூரத்துல் ரஹ்மானில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், அவன் இரு கடல்களையும் சந்திக்கச் செய்தான், ஆயினும் அவை நம்மிடையே ஒரு திரை கொண்டுள்ளன, அதை மீறி அவை செல்வதில்லை. இந்த இரு கடல்களுக்கு இடையில் இருப்பதுதான் Barzakh என்று சில அறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்த Barzakh ஒரு பௌதீக மெட்டாபிசிக்கல் தடையாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள்.
Barzakh என்றால் மத்தியில் இருக்கும் ஒன்று, இது இரண்டை பிரிக்கிறது என்று அர்த்தம். பெரும்பாலான அறிஞர்கள் இதை செங்கடல் மற்றும் பாரசீக கடல் வளைகுடா என்று விளக்குகிறார்கள். அந்த Barzakh அரேபிய தீபகற்பம் ஆகும். இரண்டாவதாக மெட்டாபிசிக்கல் Barzakh. மெட்டாபிசிக்கல் பர்சக்கை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் மூமினூனில் குறிப்பிடுகிறான். இதுவே இறப்பிற்கும் கியாமத் நாளுக்கும் இடைப்பட்ட இடத்தை பற்றி வெளிப்படையாக பேசும் குர்ஆனின் ஒரே வசனம். அல்லாஹ் கூறுகின்றான், அவர்களுக்கு முன்னால் அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரையில் ஒரு திரை இருக்கிறது. அதாவது அவர்களுக்கு பின்னால், அதாவது மரணத்திற்கு பிறகு அவர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை Barzakh எனும் இடைக்கால பகுதி இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். Barzakh பற்றிய மறைமுகமான குர்ஆன் வசனங்கள் என்ன? குர்ஆனில் Barzakh பற்றி ஒரே ஒரு வெளிப்படையான குறிப்பு மட்டுமே இருந்தாலும் மரணத்திற்கு பின்னரும் உயிர்த்தெழுதலுக்கு முன்னரும் ஏதோ ஒன்று நடக்கும் என்பதை உறுதிப்படுத்தும் மறைமுகமான வசனங்கள் உள்ளன. சூரத்து தௌபாவில் அல்லாஹ் கூறுகின்றான், இன்னும் உங்களை சுற்றியுள்ள கிராமவாசிகள் முனாஃபிக்குகளாக இருக்கிறார்கள். மேலும் மதீனாவாசிகளில் முனாஃபிக்குகள் இருக்கிறார்கள். உமக்கு அவர்களை தெரியாது. நாமே அவர்களை அறிவோம். நாமே அவர்களை இருமுறை வேதனை செய்வோம். பின்னர் அவர்கள் மிகப்பெரிய வேதனை வேதனையின் பக்கம் திருப்பப்படுவார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இருமுறை வேதனை என்றால் இந்த துனியாவில் இழிவுபடுத்தல், துன்பங்கள் ஒன்று. இரண்டாவது இரண்டாவது வேதனை ஜஹன்னத்திற்கு முன் நடக்கும். இந்த காலமே Barzakh ஆகும். இரண்டாவதாக சூரத்து தூரில் அல்லாஹ் கூறுகின்றான், இந்த வசனம் ஜஹன்னம் பற்றிய சூழலில் வருகிறது. அன்றியும் அநியாயம் செய்தவர்களுக்கு இதைவிட குறைவான ஒரு வேதனையை நிச்சயமாக உண்டு. எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் அறியமாட்டார்கள். குறைவான ஒரு வேதனை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதனை விட குறைவானது என்பது கப்ரின் வேதனையை குறிக்கிறது என்று கூறுகிறார். இதுவும் பர்சக்கின் ஒரு மறைமுகமான குறிப்பு. மூன்றாவதாக சூரத்துல் காஃபிரில் மிகவும் வெளிப்படையான மறைமுக ஆதாரம் ஃபிர்அவுனின் குடும்பத்தை பற்றி பேசுகிறது. அல்லாஹ் கூறுகின்றான், அவர்களை காலை மாலை நரக நெருப்பிற்கு கொண்டு வரப்படுவார்கள். இன்னும் அந்த நேரம் வரும் நாளில் ஃபிர்அவுனின் கூட்டத்தாரை மிக கடுமையான வேதனையில் நுழையச் செய்யுங்கள். கியாமத் நாளுக்கு முன் என்ற என்ன நடக்கிறது? அவர்கள் நரகத்திற்குள் நுழையவில்லை. நரகம் அவர்களுக்கு காலை மா மற்றும் மாலை இரு வேளைகளிலும் காட்டப்படுகிறது. கியாமத் நடக்கும்போதே ஃபிர்அவுனின் கூட்டத்தாரை மிக கடுமையான வேதனையில் நுழையச் செய்யுங்கள் என்று என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே கியாமத்துக்கு முன் நடப்பது Barzakh மற்றும் கப்ரின் வேதனை ஆகும். இதுவே Barzakh ஆகும். அடுத்து பர்சக்கின் காலத்தை பற்றி பார்ப்போம். பர்சக்கை பற்றி நமக்கு மிக குறைந்த அறிவே உள்ளது. இந்த அறிவு அனைத்தும் அல் கைபில் இருந்து வருவது. குர்ஆன் மற்றும் சுன்னாவில் உள்ளவற்றை மட்டுமே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். Barzakh ஆரம்பிக்கும் நேரம் என்ன? ரூ நிரந்தரமாக உடலை விட்டு பிரியும் கணம். பர்சக்கின் முடிவடையும் நேரம் என்ன? கடைசி ஊதுகுழல் ஊதப்படும் போது, அனைத்து ஆன்மாக்களும் உயிர்ப்பிக்கப்படும் போதுதான் பர்சக்கின் முடிவுடையாகும். பர்சக்கின் நேரம் என்பது நம்முடைய துனியா காலத்தை போல இருக்காது. அது ஒரு தனிப்பட்ட காலப்பகுதி. விசுவாசிகளுக்கு Barzakh விரைவான ஆறுதல் அளிக்கும் இடமாக இருக்கும். விசுவாசி அல்லாதோருக்கு Barzakh ஒரு யுகத்தை போல தோன்றும். அடுத்து ரூ மற்றும் உடலின் தொடர்பை பற்றி பார்ப்போம். Barzakh ரூ நிரந்தரமாக உடலை விட்டு பிரிந்தவுடன் தொடங்குகிறது என்பதால் ரூ பற்றிய நாம் ரூ பற்றி நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் மற்றும் சுன்னாவின் ஒருமி ஒருமித்த கருத்துப்படி நமக்குள்ளே ரூ என்று ஒன்று இருக்கிறது. அல்லாஹ் கூறுகின்றான் சூரத்துல் இஸ்ராவில், நபியே, ரூ பற்றி உம்மிடம் அவர்கள் கேட்கிறார்கள். நீர் கூறும், ரூ என்பது என் இரட்சகனின் கட்டளையில் உள்ளது. உங்களுக்கு மிக குறைவான அறிவே கொடுக்கப்பட்டுள்ளது. நபி நபி அவர்களை சோதிக்க யூதர்கள் கேட்ட கேள்விகளில் இதுவும் ஒன்று. ரூ பற்றி விரிவான தகவல்களை நபி அவர்கள் கொடுத்திருந்தால் அவர் ஒரு பொய்யான நபி என்று அவர்கள் முடிவு செய்திருப்பார்கள். ஆனால் நபி அவர்கள் ரூ பற்றி உங்களுக்கு குறைந்த அறிவே கொடுக்கப்பட்டுள்ளது என்று பதிலளித்து தேர்வில் வென்றார்கள். சரி, அடுத்து ஆதமின் ரூவை பற்றி பேசுவோம். அல்லாஹ் ஆதமை களிமண்ணால் படைத்த பிறகு அவனை சிறிது நேரம் விட்டு வைத்தான். இப்லீஸ் அந்த களிமண் வடிவத்தை தட்டி பார்த்து, இதற்குள் என்னால் நுழையவும் வெளியேறவும் முடியும், என்னால் இதை கட்டுப்படுத்தவும் முடியும் என்று கூறி ஆதமை விட தான் சிறந்தவன் என்று கருதினான். ஆதமிற்குள் ரூ ஊதப்ப ஊதப்பட்டபோதுதான் ஆதமானார். அல்லாஹ் சூரத்துல் ஹிஜரில் கூறுகின்றான், எனவே நான் அவரை செப்பனிட்டு என் ரூவிலிருந்து அவருக்குள் ஊதிவிட்டால் நீங்கள் அவருக்கும் சிரம் பணிவீர்களாக. இதில் ஒரு முக்கியமான விளக்கம் தேவைப்படுகிறது. என் ரூவிலிருந்து என்று அல்லாஹ் குறிப்பிடுவது மரியாதைக்காக மட்டுமே. அல்லாஹ் தனக்குரியதாகச் சொல்லும் அனைத்தும், அதாவது அல்லாஹ்வின் வீடு என்று காபா, படைக்கப்பட்டவையே. ரூ என்பது படைக்கப்பட்ட ஒன்று. அது அல்லாஹ்வின் ஒரு பகுதியோ அல்லது தெய்வீகமோ அல்ல. அடுத்து ஆதமின் சந்ததியினரின் ரூ பற்றி பார்ப்போம். சூரத்துல் அராஃபில் அல்லாஹ் நமக்கு எங்கிருந்து நாம் படைக்கப்பட்டோம் என்ற தகவலை தருகிறான். நபியே, உம் இறைவன் ஆதமுடைய மக்களின் முதுகிலிருந்து அவர்களின் சந்ததிகளை வெளியேற்றி அவர்களையே அவர்களுக்கு எதிராக சாட்சிகளாக்கி, நான் உங்களுடைய இரட்சகன் இல்லையா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், ஆம், நீயே எங்கள் இரட்சகன், நாங்கள் சாட்சியம் கூறுகிறோம் என்று சொன்னார்கள். புகாரி ஹதீஸின்படி ஆதமின் முதுகு தண்டிலிருந்து கியாமத் நாள் வரை பிறவிற் பிறக்கவிருக்கும் ஒவ்வொரு ஆன்மாவையும் அல்லாஹ் அராஃபத்தில் இறக்கும்போது வெளியே எடுத்தான். அப்போது நாம் அனைவரும் ஆம் என்று பதிலளித்தோம். இந்த உடன்படிக்கை மீதாக் என்று அழைக்கப்படுகிறது. எப்படி பதிலளித்தோம்? நபி, வேதம், சட்டம் எதுவும் இல்லாத நிலையில் ஃபித்ரா மூலம், அதாவது அல்லாஹ் ஆன்மாக்களுக்கு இயல்பாகவே அளித்த தன்மையினால் நாம் அவன்தான் நம்முடைய ரப் என்று அறிந்திருந்தோம். அடுத்து ரூவின் ஐந்து நிலைகள் பற்றி பார்ப்போம். ரூ உடலுடன் கொள்ளும் உறவின் அடிப்படையில் ஐந்து நிலைகள் உள்ளன. முதலாவதாக பிறப்பிற்கு முந்தைய நிலை, ப்ரீ பர்த் ஸ்டேஜ் என்று கூறுவார்கள். ஆதமின் முதுகுத்தண்டிலிருந்து படைக்கப்பட்டதிலிருந்து கருவுக்குள் ஊதப்படுவதற்கு முன் உள்ள நிலை. இது பற்றி நமக்கு பூஜ்ஜியம் தகவல் மட்டுமே தெரியும்.
இரண்டாவதாக விழிப்பு நிலை. கருவிற்குள் ரூ ஊதப்பட்டதிலிருந்து நாம் விழிப்போடு வாழும் இந்த நிலை, ரூவும் உடலும் ஒன்றாக உணர்வுடன் இருக்கும் நிலைதான் இது. மூன்றாவதாக உறக்க நிலை, ஸ்லீப்பிங் ஸ்டேட். உறக்கம் என்பது மரணத்தின் சகோதரன் என்று ரசூல் புகாரி ஹதீஸில் கூறுகின்றார். இந்த நிலையில் ரூ உடலை விட்டு நிரந்தரமாக பிரியாமல் தற்காலிகமாக பிரிகிறது. ரூவுக்கும் உடலுக்கும் இடையே ஒரு மெட்டாபிசிக்கல் தொடர்பு இருப்பதாக சில அறிஞர்கள் கூறுகிறார்கள். இதனுடைய குரானின் ஆதாரம் என்ன? சூரத்துல் ஷுமரில் அல்லாஹ் கூறுகின்றான், உயிர்களை அவற்றின் மரணத்தின் போதும் மரணிக்காதவற்றை அவற்றின் உறக்கத்தின் போது போதும் அல்லாஹ் கைப்பற்றிக் கொள்கின்றான். நான்காவதாக Barzakh நிலை. ரூவும் உடலும் தங்கள் தொடர்பை துண்டிக்கொள்ளும் நிலை. இதுவே நிரந்தரமான பிரிவாகும். இந்த ரூ Barzakh எனப்படும் பகுதிக்குள் நுழையும். Barzakh இன் தொடக்கம் ரூ நிரந்தரமாக உடலை விட்டு பிரியும் போது ஏற்படும். பர்சக்கின் முடிவு கடைசி ஊதுகுழல் ஊதும் போது முடிவாகும். ஐந்தாவதாக மறுமை நிலை, the final state, ஆஹிரா என்று கூறுவார்கள். ரூ புதிய சரீரத்துடன் நிரந்தரமாக மீண்டும் இணையும் நிலை இது. இந்த இணைவு மிகவும் சரியானதாகும், முழுமையானதாகும். அதாவது இங்கு மரணம், உறக்கம், களைப்பு போன்றவை இருக்காது. அடுத்து ஒரு முக்கிய ரூக்கள் ஒருங்கிணையும் ஹதீஸை பற்றி பார்ப்போம். சஹி புகாரியில் ஒரு ஹதீஸ் உள்ளது. உயிர்கள் திரட்டப்பட்ட கூட்டுப்படைகள் போன்றவை. அவற்றுள் ஒன்றுக்கொன்று பழக்கப்பட்டவை ஒன்றுடன் ஒன்று இணைகின்றன. அந்நியமாய் இருந்தவை ஒன்றுக்கொன்று பிரிந்து விடுகின்றன. அதனுடைய விளக்கம், சில ரூக்கள் ஒருவருக்கொருவர் ஒத்துப்போகும், அதனால் அவர்களின் உடல்கள் நண்பராக நண்பர்களாகின்றன. ஒத்துப்போகாதவை பிரிந்து விடுகின்றன. அறிஞர் இப்னு ஹசாமின் விளக்கம் இதை பற்றி, இந்த துனியாவிற்கு முன்பே ரூக்கள் ஒன்றாக இருந்தபோது சில ரூக்கள் நட்பாக இருந்தன. அவை இந்த துனியாவில் சந்திக்கும் போது தானாகவே நண்பர்களாகின்றன என்று கூறுகிறார். அடுத்து சில ஆன்லைன் பொதுவான பர்சகை பற்றி கேள்விகள் வந்துள்ளன, அதை பற்றி பதிலளிப்போம். நப்ஸை பற்றி கூறுங்கள். நப்ஸ் மற்றும் ரூ பற்றி அடுத்த வாரம் தெளிவாக விவாதிப்போம். அடுத்த கேள்வி, Barzakh வேதனையின் நோக்கம் என்ன?
கபரின் வேதனை என்பது ஆஹிராவின் முதல் நிலை. இந்த ஆரம்ப நிலை நல்லதாக அமைந்தால் மீதமுள்ள அனைத்தும் நல்லதாக அமையும் இன்ஷா அல்லாஹ். இது வரவிருக்கும் பெரிய வேதனைக்கான முன்வேதனையாக இருக்கலாம், அல்லது பாவங்களுக்கு மன்னிப்பு பெற தற்காலிகமான ஒரு வேதனையாக கூட இருக்கலாம். அடுத்த கேள்வி, மரணம் அண்மிய அனுபவங்களை பற்றி பேசுங்கள். நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் என்று கூறுவார்கள். குர்ஆன் மற்றும் சுன்னாவில் இதற்கு வெளிப்படையான ஆதாரம் இல்லை. மரணத்தின் தூதர், ஏஞ்சல் ஆஃப் டெத் என்று சொல்வார்கள், தவறு செய்ய மாட்டார். நபி அவர்களை தவிர வேறு யாருக்கும் மரணத்தின் தூதர் சாய்ஸ் கொடுப்பதில்லை. எனவே இந்த மரணம் அண்மிய அனுபவங்கள், நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் என்பது பெரும்பாலும் அந்த நபரின் கற்பனையாகவே இருக்கலாம் என்று தோன்றுகிறது. அடுத்த கேள்வி, உறக்கத்தில் மரணிப்பவர்கள் சக்ராத்துல் மௌத்தில் கடப்பார்களா? பொதுவாக ஒவ்வொரு ஆத்மாவும் சக்ராத்தை சந்திக்கும். உறக்கத்தில் மரணிப்பவர்களுக்கு அந்த சக்ராத் வெளியில் இருப்பவர்களால் கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாத முட விதத்தில் நடக்கலாம். அல்லாஹ் சிலருக்கு சக்ரத்துல் மௌத்தில் இருந்தே விதிவிலக்கு அளித்து அருளலாம், ஷஹீதை போல. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியில் ரூ நிரந்தரமாக உடலை விட்டு பிரிவது பற்றியும் மரணத்தின் யதார்த்தம் பற்றியும் பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.